கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. இந்த உலக நடையே கண்ணோட்டம் அப்படிங்கிறதுலதான் அடங்கி இருக்கு. தாட்சணியம் காட்ட போய் தான் இந்த உலகத்தினுடைய வழக்கே இருக்கு, நடையே இருக்கு. அப்படி ஒருவேளை கண்ணோட்டம் ஒரு மனிதன்ட்ட இல்லைன்னா அந்த கருணை இல்லாத மனிதன் உண்மையிலேயே இந்த நிலத்துக்கு பாரம். மனுஷனா ஒருத்த பிறந்தா அவன் நிச்சயமா நாலு பேருக்கு இரக்கம் காட்டுற, கருணை காட்டுறவனா இருக்கா. ஏன் தெரியுமா? நாம மத்தவங்ககிட்ட அப்படி எதிர்பார்க்கிறோம். எப்படி சார் நான் எல்லாரையும் நேசிக்க முடியும் அப்படின்னா, நீ மனுஷனா பாரு, உன்னை எல்லாரும் நேசிக்கணும், உன்னை எல்லாரும் பாராட்டணும், உன் மேல எல்லாரும் கருணையை காட்டணும்னு நினைக்கிறேன்ல, அதே மாதிரி தானே மத்தவனு நினைப்பான். இயல்பு தானே. எனக்கு நல்ல நண்பன் வேணும்ன்ற, நீ ஏன் நல்ல மத்தவனுக்கு நல்ல நண்பனா இருக்குன்னு நினைக்க மாட்டேன்ற? யார் நேசிக்கப்படுவார்? நேசிப்பவர் நேசிக்கப்படுவார். ஓண்ட நேசமே இல்லாம, ஓண்ட காதலே இல்லாம, அன்பே இல்லாம உன்னை எல்லாரும் காதலிக்கணும்னு நினைச்சு எப்படி காதலிப்பாங்க? காதலிக்க மாட்டாங்க. நாம நேசிச்சோம்னா நம்ம நேசிக்கப்படுவோம். அதான் அதுல விஷயம். கண்ணோட்டத்தினாலதான் இந்த உலக நடையே இருக்கு. கண்ணோட்டம் இல்லைன்னா உண்மையிலே இந்த மண்ணுக்கு பொறை.